என் பேரு ஜெயச்சந்திரா ரெட்டி, எங்க அப்பா பேர் நரசிம்ம ரெட்டி. நாங்கள் சித்தனப்பள்ளி, நல்லூர் பஞ்சாயத்து, ஒசூர் தாலுக்கா. எங்கள் லேண்டு வந்து ராபரி பண்ணியிருக்காங்க ராபரி பண்ணியிருக்காங்க ரியல் எஸ்டேட்காரங்க. அந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட்டு நம்ம O S number two fifty eight bar one twenty eight ரெண்டு ஓஎஸ் நம்பர் நடந்துன்னு இருக்கு. அது ரெண்டு கோர்ட்டில். இப்போ இவங்க இல்லீகல் டாக்குமெண்ட் பண்ணி இல்லீகலாக கிரியேட் பண்ணி யா ஒரு சிட்டா பட்டா எதுவுமே இல்லாம, எந்த எவிடன்ஸ் இல்லாம, அலங்கால எதுவுமே இல்லை இல்லாம ஃபேக் டாக்குமெண்ட் பண்ணி எங்க வயிற்று மேல கல்லு தூக்கி போட்டிருக்காங்க. ஒரு நாங்க நூத்தி ஐம்பது பேரு, பேரை குட்டை எல்லாமே சேர்த்து, சின்ன பசங்க பெரியவங்க எல்லாரும் சேர்த்து நூத்தி ஐம்பது பேரு. நாங்க அதை நம்பி தான் இருக்கிறோம், அதை நம்பி தான் வாழ்றோம். இப்போ நாங்க லேண்டு கிட்ட போற மாதிரி இல்ல, இப்போ ரிஜிஸ்டர் கிட்ட கேட்ட மாதிரி இல்ல, நாங்க சக்க சாவற மாதிரியும் இல்ல, அந்த மாதிரி இருக்க எங்க பொசிஷன். இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்து இந்த மாதிரி இல்லீகல் எப்படி பண்ணலாம்? எவ்வளவு கோட்டியில லஞ்சம் வாங்க வாங்கியிருக்கிறாங்க சப் ரிஜிஸ்டர், எந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணாங்க? அந்த எதுவுமே இல்லை. வார் சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட், எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, சிட்டா பட்டா எதுவுமே இல்லை. இல்லாம இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. நமக்கு தயவு செய்து நம்ம சொத்தை நமக்கு மீட்டு கொடுக்கணும்னு இந்த ராபரி பா ராபரி ஆளுங்கக்கிட்ட நமக்கு சொத்து நாங்க மீட்டு கொடுக்கணும். மேலதிகாரிங்க இது நடவடிக்கை உடனடியாக எடுத்து இன்னைக்கே நாங்க பண்ணா கூட நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். ஆந்திராக்காரங்க ஒருத்தர், ஜெயநகரக்கார ஒருத்தர், ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்கார ஒருத்தர் கிரியேட் பண்ணிருக்காங்க டாக்குமெண்ட். ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அது வச்சு முந்தா நேற்று ஒன்பதாம் தேதி, நேற்று இல்லை முந்தா நேற்று ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, சேல் டீட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் அடிதடி பண்ணா நாங்க எல்லாம் ஜமீன் வச்சிருக்காங்க, நிலம் வச்சிருக்காங்க, அதை நம்பி வாழ்றவங்க எல்லாரும் விவசாயம் பண்றவங்க, நாங்க எல்லாம் எங்க போய் சாகணும் சொல்லுங்க. எங்களுக்கு தயவு செய்து எங்க சொத்து மீட்டி கொடுத்து நமக்கு நல்லது பண்ணணும். இந்த இந்த மேலதிகாரிங்க நமக்கு நல்லது பண்றாங்கன்னு நாங்க நம்புறோம். நமக்கு நாங்க கண்டிப்பா நம்புறோம், நமக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான்.